விட்டு சென்ற வரலாற்றினுடைய மிக சிறந்த ஒரு பெட்டகம் அறிவுச்சுடர் அம்பேத்கர் வகையிலே வாழும் அம்பேத்கராக எழுச்சித்தமிழர் அவர்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தன்னை பொது வாழ்க்கையிலே 100% அர்ப்பணித்து லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வியையும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு தன்னுடைய பணத்தை எல்லாம் கட்டி ஆயிரக்கணக்கான மாணவர்களை இன்னைக்கு உருவாக்கியிருக்கிறார்.
கூப்பிட போகிறான்.
அவரிடம் லட்சக்கணக்கான மாணவர்கள் படித்திருக்கிறார்கள். அதுபோல PhD நூற்றுக்கணக்கான மாணவர்களை அவருடைய மாணவர்களாக உருவாக்கியிருக்கிறார். அவர் வீடு என்றுமே அன்ன சுரபி. அவர் எல்லா விதத்திலும் மிக சிறந்த ஒரு அறிவாளி. கிட்டத்தட்ட 5 மொழிகள் பேசக்கூடியவர். வந்தவாசி வரலாறு புத்தகத்தை, வந்தவாசி போர் வரலாறு போர் புத்தகத்தை எழுதியவர். கிச்சிலி பழமாட்டம் பொண்ணு பல சிறுகதைகளை எழுதிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை. கடைசியாக அண்ணன் நம்முடைய செய்யார், நம்முடைய செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பனையூர் பாபை வைத்து மக்கள் மன்றத்திலே தலைவர் எழுச்சித்தமிழரை பற்றி 10 பாடல்களை எழுதி அண்ணன் அவர்கள் கையால் வெளியிடப்பட்டவர். மிக சிறந்த ஆளுமை. லட்சக்கணக்கான மக்கள் அவருக்காக கண்ணீர் வடித்து ஒரு மணி நேரத்திலே செய்யாறில் 2000 பேர்கள் திரண்டார்கள், அழுதார்கள், புலம்பினார்கள். ஆனால் அவர் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தொலைநோக்கு பார்வையும் அவர் விட்டு சென்ற பணிகளையும் கண்டிப்பாக அனைவரும் நாம் பின்தொடர்ந்து செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு அவருக்காக பல மாநிலம் முழுக்க நினைவஞ்சலிகளை நடத்த தேதிகளை திட்டமிட்டிருக்கார்கள். நம்முடைய எழுச்சித்தமிழர் அவர்களும் தொடர்ந்து ஆதிமொழி அவர்களிடம் கேட்டுக்கொண்டு அவர் கேரளாவிலே அல்லது டெல்லியில இருந்து வர முடியாத சூழ்நிலையில் நிச்சயமாக தலைமையில் மிகப்பெரிய ஒரு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துவதற்கு உண்டான ஏற்பாடுகள் தயாராக இருக்கிறது. அரசு ஐக்கியப்பேரவையும் செய்யாறு நடத்துவதற்கு 29ஆம் தேதி அறிவிச்சிருக்கார்கள். நாங்கள் உயர்கல்வித்துறை அமைச்சரை வைத்து செய்யாறில் அவருடைய 26 ஆண்டுகள் அந்த கல்லூரியிலே பணியாற்றிருக்கிறார். லட்சக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியிருக்கிறார். ஆகையால் அங்கே மிகப்பெரிய ஒரு நினைவேந்தல் கூட்டம் அரசே நடத்துகின்ற அளவிலே இருக்கிற அனைவரும் மிக சிறந்த அறிவாளிகள் அந்த கூட்டத்திலே கலந்து பேச இருக்கிறார்கள். இங்கே இருக்கிற அனைவரும் அந்த 11ஆம் தேதி ஜனவரி 11 செய்யாறு நடக்கின்ற அந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு கலந்து கொண்டால் நன்றாக இருக்கும். ஆனால் அவரை பற்றி நாம் பேசுவதை விட அவருடன் பணியாற்றிய மிக சிறந்த வல்லுநர்கள் பேச இருக்கிறார்கள். டிவியிலே பேசுகின்ற கல்வியாளர்கள் பேச இருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் மிக சிறப்பான அந்த நினைவேந்தல் கூட்டத்தை நிறுத்திருக்கிறார். அண்ணன் அவரும் அதில் கலந்து கொள்கிற நம்முடைய அண்ணன் பனையூர் பாபு அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர், சிந்தனை செல்வன் எஸ் எஸ் பாலாஜி, அங்கிருக்கின்ற லோக்கல் எம்எல்ஏ ஜோதி, அங்கிருக்கின்ற எம்பி தரணிவேந்தன் போன்ற அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கேட்டுக்கொண்டு இன்று அவர் உண்மையிலே மிக சிறந்த ஒரு வரலாற்று பெட்டகத்தை இப்போது அவருடைய இந்த உருவப்படத்தை அண்ணன் நம்முடைய செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் ரொம்ப பாசமாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்றெல்லாம் ஐயா மறைந்த மாரிமுத்து ஐயா அவர்கள் இவரை குறிப்பிட்டிருக்கிறார். ஆகையால் தான் அவர் தலைவரை பற்றி இந்த பாடலை கூட அண்ணனை வைத்து தான் அங்கு நாங்கள் வெளியிட்டோம். ஆனால் ஐயா அண்ணன் கையால் இந்த திருவுருவப் படத்தை திறந்து வைக்குமாறு எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் கட்சியின் சார்பாகவும் இந்த குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பிரித்து போடுங்க, பிரித்து போடுங்க, மாலை பிரித்து போடுங்க. ரெண்டு பக்கம் மாட்டுங்க.
ரெண்டு பக்கம் தான் மாட்டோம்.
இல்லை முடிச்சு போட்டுங்க.
இல்லை இல்லை, அது பிரித்து போடுறாங்க.
ஐயா அவர்களுக்கு இப்போது மலர் மாலையை
சின்னதாக சின்னதாக ஒரு முடிச்சு போடுங்க. மேலே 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 ஒரு மைக்கு ஒரு இது சொல்லுவாங்க.
ஓகே ஓகே அப்பா. தேவா நீ தெளிவாப்பா தம்பி, ஒரு சென்டர் கொடுப்பா தெளிவா. Okay okay. Satish இவரு இவரு கூட அப்பா நீங்கள் வாங்க.
வினோத்
அப்பா இவரு இல்லையா?
பொறுமையா
வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பன்முக பேராளுமை கொண்ட, பன்முக பேராளுமை கொண்ட எங்கள் ஐயா மாரிமுத்து அவர்களுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்வியாளர், எழுத்தாளர் என பன்முக தன்மை கொண்ட எங்கள் ஐயா மாரிமுத்து அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாலை லூஸ் பண்ணி இறக்கி கட்டு. முகம் மறைக்குது.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டமாலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
தேங்காய் உடைக்கவே இல்லையா?